வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 90 சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்லையுமே, பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்லையுமே புக்குளங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ் இருந்துங்க. கரெக்டாக 2.5 கிலோமீட்டரில் தார் ரோட்டு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 அடி வருங்க. ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. உங்களுக்கு தார் ரோடு பார்த்தீங்கன்னா 150 அடிங்க. பஞ்சாயத்து மண் பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. நல்லா அருமையான மண்கண்டம் உள்ள பூமிங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிங்க, உங்களுக்கு பாத்தி உடிச்சு மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. இதுதான் உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சு தார் ரோடுங்க. அப்படியே பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெம்பரமாக வந்து கிழமையில் வந்து பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இது அந்த மண் ரோடுங்க. பக்கத்துலேயே வந்து தென்னந்தோப்பு எப்படி காப்பில் இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. கரெக்டாக பெதப்பட்டியிலேருந்து 6 கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Chencherimalai to Udumalaipettai main road வந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு பைபாஸ் வந்து ஒரு 1.25 கிலோமீட்டரில் வந்து, சரி 2.5 கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாங்க. நீங்கள் மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. இதில் வந்து கிளை ஓட்டில் வேணால் கூட நீங்கள் 50 சென்ட்டாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்தமாக வாங்கினீங்கன்னா ரோடு பேஸும் வந்துடுங்க, பஞ்சாயத்து மண் ரோடும் வந்துடுங்க. நம்ம பூமிக்கு வந்து மேகரமாக வச்சு தென்னந்தோப்புங்க. காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. தென்னந்தோப்பு பண்ணிங்கன்னா மரம் நல்லா காப்பு பிடிக்கும் தெரியலைங்க. பிஎஃப் வாய்க்கால் தண்ணி பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க, ஒரு சைடு வந்து பஞ்சாயத்து மண் ரோடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 90 சென்ட்டுங்க.